எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைய தலைப்பு, உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் மீண்டும் துணை முதலமைச்சராக ஆவாரா 2026இல்? சரி, இப்போ இவர் வந்து 27/11/1977 12:45 PM சென்னையில் பிறந்திருக்காரு. மிருகசீரிஷ நட்சத்திரம், ரிஷபராசி, கும்பலக்கணம். கும்பலக்கணம் 2ல் கேது, 3ல் மாந்தி, 4ல் சந்திரன், 5ல் குரு, 6ல் செவ்வாய், 7ல் சனி, 8ல் ராகு, 9ல் சுக்கிரன், 10ல் சூரியன், 11ல் புதன். இதுதான் இவருடைய கிரக அமைப்புகள். இவர் பிறக்கும்போது செவ்வாய் தசை 4 வருஷம் 3 மாதம் 13 நாட்கள் இருக்கும்போது பிறந்திருக்காரு. அதுக்கப்புறம் ராகு தசை குரு தசை முடிஞ்சு இப்போ சனி தசையில் இருக்கிறார். சனி தசை சுக்கிர புத்தியில் இவர் இருக்கிறார். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா கிரக மாளிகா யோகம், அற்புதமான ஜாதகம். அவங்க அப்பாவுக்கு எப்படி ஜாதகமோ அதே போல தான் இவருக்கு ஜாதகம் அமைஞ்சிருக்குது. இவரும் பௌர்ணமிக்கு மறுநாளில் தான் பிறந்திருக்காரு. சந்திரனும் சூரியனும் தங்களுக்குள் கேந்திரமாக இருக்கணும்னு சொல்கிற விதிப்படி இவருக்கு பொருந்தது. இங்கே லக்னத்தை குரு பார்க்குறாரு, லாபஸ்தானத்தை புதனை பார்க்குறாரு, பாக்கியஸ்தானம் சுக்கிரனை பார்க்குறாரு. அதே மாதிரி இந்த சூரியனை சந்திரன் பார்க்குறாரு. இங்கே பாருங்க, இங்கே 3 கிரகங்கள் திக்பலமாக இருக்குது. 4ல் சந்திரன் திக்பலம், 7ல் சனி திக்பலம், 10ல் சூரியன் திக்பலம். 3 திக்பலங்கள் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் கிடைக்கிறது மிக அரிது. அதே மாதிரி லட்சுமி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 1, 5, 9 வலுத்து இருக்குது. பாருங்கள், 5ல் குரு, 9ல் சுக்கிரன். சுவர்கள் இருக்கணும் விதிப்படி. அதே மாதிரி 5ல் குரு, 9ல் சுக்கிரன், 4ல் எந்த கிரகம் வேணாலும் இருக்கலாம். அதாவது கேந்திரத்தில் பாருங்கள், கேந்திரத்தில் 4ல் சந்திரன், 7ல் சனி, 10ல் சூரியன். அப்போ பாருங்கள், கோணத்திலையும் கிரகங்கள் இருக்குது, கேந்திரத்திலையும் கிரகங்கள் இருக்குது. ஆனால் லக்னத்தில் மட்டும் கிரகம் இல்லை. ஆனால் லக்னத்தை சனி பார்க்குறாரு. பொதுவாக லக்னத்தை லக்னாதிபதியே இருந்தாலும் லக்னத்தை சனி பார்க்குறது ஒரு மைனஸ் தான். சரி, இப்போ ஏன் இவர் டக்கு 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 டக்குன்னு வந்து முதல்ல நான் வந்து சினிமா துறையில் தான் இருப்பேன், நான் வந்து அரசியலுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ சினிமாவில் இருக்கிறதுக்கு இவருக்கு என்ன கிரகம் பலமாக இருக்குது பாருங்கள். புதன் வந்து குரு வந்து புதனும் குருவும் பரிவர்த்தனை, 5-11 பரிவர்த்தனை, சூப்பர் பரிவர்த்தனை. குரு வந்து புதனையும் சுக்கிரனையும் பார்க்குறாரு. அப்போ இந்த கலைக்கு அவர் தான் வந்து புதனும் சுக்கிரன் தான் இந்த சினிமா உலகத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்காங்க. அதனால் அவர் சினி ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டார். சில படங்கள் நடிச்சிருக்காரு, சில படங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறார். ஏன்னா வசதியானவர். ஏன்னா 9ஆம் இடம் இங்கே ஸ்ட்ராங் ஆயிடுச்சு இல்லையா? 9ஆம் இடத்துல குருவோ சுக்கிரனோ இருந்து அது குரு வேற பார்க்குறாரு. அப்போ அப்பா நல்ல பொசிஷனில் இருக்கிறாருன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ தசாபுத்திகள் வந்து இவருக்கு ரொம்ப ஃபேவரேட்டாக இருக்குதுங்க. ஏன்னா இப்போ நடக்கிறது வந்து லக்னாதிபதியினுடைய தசை. இந்த சுக்கிரன் யார்? 4 9க்கு அதிபதி. அவர் ஆட்சி பெற்று பலமாக குரு பார்வையில் இருக்கிறார். சரி, சனி இங்கே பகை வீட்டில் தான் இருக்கிறார். ஆனால் அவர் கேந்திர பலத்தில் இருந்து திக்பலமாக இருக்கிறார். லக்னாதிபதி அவர். இந்த கடக சிம்ம லக்னத்தில் தான் 7ஆம் இடத்துல சனி இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த மகர கும்ப லக்கணத்துக்கு 7ல் சனி இருந்து திக்பலமாகிறது நல்லதுங்க. அதனால் இந்த சனி தசை இவருக்கு லக்னாதிபதிங்கிற தசையினாலையும் புத்திநாதன் வந்து 4 9க்குரியவனாங்கனாலையும் இவரை டக்கு டக்குன்னு எம்எல்ஏ ஆக்கிச்சு, அதுக்கப்புறம் மந்திரி ஆக்கிச்சு, இப்போ சிஎம்க்கு அடுத்த போஸ்ட்டு துணை முதலமைச்சராகவும் ஆக்கிருச்சு. இப்போ இது எது வரைக்கும் இருக்குது இந்த தசா புத்தி? சனி தசை சுக்கிர புத்தி 3/3/2026 முடிஞ்சு போயிடுதுங்க. அதுக்கப்புறம் சூரிய புத்தி வரும். சூரிய புத்தி 13/2/2027. அப்போ அதுக்குள்ளே தான் எலெக்ஷன் வருதுங்க. சூரியனும் வந்து பாருங்க லக்னத்துக்கு 10ல் திக்பலமாகி சந்திரனுடைய பார்வையில் இருக்கார். இந்த சந்திரனும் குருவும் கிட்டத்தட்ட நெருங்கி தான் இருப்பாங்க. பாருங்க, சந்திரன் 28 டிகிரியில் இருக்கிறார், குரு 10 டிகிரியில் இருக்கிறார். அப்போ சந்திரன் 28 டிகிரி இங்கே வந்துட்டார், 10 டிகிரியில் தான் இங்கே இருக்கார். 12 டிகிரிக்குள்ளே இங்கே சந்திரன் சுபத்துவம் ஏற்கனவே உச்சம், பௌர்ணமி சந்திரன் வேறு. இந்த சூரியனை இவர் 17 டிகிரிக்குள்ளே இவர் பார்க்குறாரு. சரி, குரு எதுவும் பார்க்குறாரா இவரை? குரு வந்து சூரியனை பார்க்கலைங்க. அவர் திக்பலமாகி சந்திரகேந்திரத்தில் மிகச் சிறப்புங்க. அவர் பாருங்க 8, 6 உள்ள சுபகிரகங்களை சுபத்துவப்படுத்தி அதனுடைய காரகத்துவத்தை அவங்களுடைய தசையில் தருவாங்கங்க. அப்போ இவருக்கு தசாபுத்தி ஃபேவரேட் ஆனதுனால இவருக்கு டக்குன்னு வந்து எம்எல்ஏ சீட்டு கிடைச்சது, மினிஸ்டர் சீட்டு கிடைச்சது, துணை முதலமைச்சராகவும் ஆயிட்டார். இவர் ஜாதகப்படி கண்டிப்பாக இவர் எம்எல்ஏவா எந்த இடத்துல நின்னாலும் கண்டிப்பாக ஜெயிப்பாருங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி, துணை முதலமைச்சர் ஆவாரான்னா நான் ஏற்கனவே சிலர் சிஎம் ஜாதகங்களை போட்டிருக்கிறேன். அது இப்போ சொல்ல முடியாது. ஜனவரி பிப்ரவரியில் அந்த கூட்டணிகள்லாம் உறுதியானதுக்கு பிறகு தான் சொல்ல முடியும். சரிங்களா? நன்றி நண்பர்களே. இப்போ இங்கே பாருங்கள், குரு புதனை, புதன் 1 டிகிரி, குரு 9 டிகிரிக்குள்ளே பார்க்குறாரு. சுக்கிரனை குரு வந்து 17 டிகிரிக்குள்ளே பார்க்குறாரு.
வேற எதை பார்க்குறாரு? அவ்வளோதான். லக்னத்தையும் பார்க்குறாரு. லக்னம் 18 டிகிரியில் இருக்குது. குரு 10 8 டிகிரிக்குள்ளே லக்னமும் இங்கே சுபத்துவமாகுது. டோட்டலாக வந்து ஒரு அற்புதமான ஜாதகங்க. அவங்க அப்பாவுக்கு நிகரான, ஜெயலலிதாவுக்கு ஜஸ்ட் கம்மியான. இந்த பௌர்ணமியில் ஜெயலலிதா அம்மா பிறந்திருப்பாங்க. பௌர்ணமிக்கு மறுநாள் இவங்க அப்பாவும் இவரும் பிறந்திருக்கிறார். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் ஒரு ஆப்ஷன் அமுக்குனீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலை தலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவன வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.